வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள். ஒரு புதிய செய்தியோடு நேயர்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. நேயர்களே, திருப்பூர் பின்னலாடை தொழில்துறை வளர்ச்சிக்கு திருப்பூர்ல ஏராளமான விஷயங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அந்த வகையில ஏற்றுமதி வர்த்தகமாக இருந்தாலும் சரி, உள்நாட்டு உற்பத்தி வர்த்தகமாக இருந்தாலும் சரி, அதுக்கு ஒரு திறன் இருக்க வேண்டும். திறன் இல்லைன்னா, அதுக்குரிய ஞானமும் அனுபவமும் இல்லை என்றால் அந்த தொழிலை வெற்றிகரமாக செய்ய முடியாது என்கின்ற நோக்கத்துல நம்முடைய ஏற்றுமதியாளர்கள் சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் பத்மஸ்ரீ டாக்டர் சக்திவேல் அண்ணன் அவர்களுடைய பெரும் முயற்சியில எப்படி தொழில் வளரும் பொழுது AEPC அலுவலகத்தை திருப்பூரிலே கொண்டு வந்தாரோ, அதே போல கடந்த 2018ஆம் ஆண்டிலிருந்து Centre of Excellence apparel made up and home furnishing sector skill council அப்படின்ற ஒரு அமைப்பை மத்திய அரசு அனுமதியோடு கொண்டு வந்து இன்றைக்கு இந்த அமைப்பு ஆயிரக்கணக்கான தொழில் முனைவோர்களை திறன் மிகுந்தவர்களாக உருவாக்கி வருகிறார்கள். அந்த சென்டர்ல தான், அந்த மையத்திலே தான் நாம் இப்போது வந்திருக்கிறோம். இதனுடைய இணை இயக்குனர் திரு சங்கர ராகவன் சார் நம்ம முன்னாடி இருக்காங்க. இந்த அமைப்பின் மூலமாக இங்கு வழங்கப்படுகிற பயிற்சிகள் குறித்தும், இந்த மையத்தின் மூலமாக தொழில்துறையினருக்கு என்னெல்லாம் பெனிஃபிட் இருக்குது, வாங்க சார்ட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கிற போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
மிக்க மகிழ்ச்சி சார், உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி.
சந்தோஷம், மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ஏன்னா ஒரு பெரிய பொறுப்பு வகிக்கிறீர்கள் நீங்கள். ஏன்னா பின்னலாடை தொழில்துறை அறியாதவர்களை அவர்களை அறிய வைத்து முறையான பயிற்சி கொடுத்து பல்லாயிரக்கணக்கான பேரை உருவாக்குறதுல உங்களுடைய பங்கு பெரும் பங்காற்றுகிறது. சொல்லுங்க சார், நம்முடைய Centre of Excellence apparel made up home finishing இந்த சென்டரை பத்தி, இது எப்போது தொடங்கப்பட்டது, யாரால் தொடங்கப்பட்டது, இங்கு இருக்கக்கூடிய வசதிகள் என்ன, என்னென்ன பயிற்சி எல்லாம் கொடுக்குறாங்க பொதுமக்களுக்கும் சரி தொழில் முனைவோர்களுக்கும் சொல்லுங்க சார்.
முதல்ல உங்களுக்கும் உங்க ஊடகத்துக்கும் நாங்கள் முதல்ல மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கணும். ஏன் அப்படின்னா 25 வருஷமா இந்த திருப்பூர்ல இருக்கிற மக்களுக்கும் இந்த திருப்பூர் பின்னலாடைத்துறை சம்பந்தப்பட்ட அதிகபட்ச செய்திகளை நீங்க மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறதும், அதனால வந்து நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி ஓனர்கள், நிர்வாகர்கள்லாம் வந்து நிறைய அதனால வந்து பயன்பெற்றிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னதுனால கண்டிப்பா முதல்ல உங்களுக்கு தான் அந்த நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கணும். ஸோ ரொம்ப நன்றி சார். Thank you, thank you, thank you, thank you.
மிக்க மகிழ்ச்சி சார், மிக்க மகிழ்ச்சி Sir. நீங்க ஒரு அக்கறையோடு ஒரு விஷயங்களை மக்களுக்கு கொண்டு போகிறீர்கள் என்பதை சுமந்து சென்று அவர்களுக்குள்ள பரப்பும் பொழுதுதான் தகுதியானவங்க உங்களை தேடி வருவாங்க. அது எங்களுடைய தலையாய பணி. நம்ம போகலாம் சார், பேட்டிக்குள்ள போகலாம். சொல்லுங்க, இந்த சென்டரை பத்தி சொல்லுங்க.
ஸோ இந்த CENTRE OF EXCELLENCE அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா AMHSSC அப்படின்னு சொல்லிட்டு apparel made ups and home furnishing sector skill council under ministry of skill development and entrepreneurship, government of India.
ம் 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 ம்
இதனால் இது மூலமாக அது துவங்கப்பட்டது. இது 2018ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த CENTRE OF EXCELLENCE வந்து இங்கே வந்து டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி இங்கே வந்து நிறுவப்பட்டது.
ம் ம்
இது ஆக்சுவலாக இதனோட சேர்மன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த apparel made ups and home furnishing sector skill கவுன்சிலுடைய chairman doctor A Sakthivel sir. So அவர் தான் வந்து இந்த சென்டர் வந்து இங்கே திருப்பூருக்கு வரணும், மெயினாக திருப்பூரில் இருக்கிற மக்கள் வந்து இது ரொம்ப வந்து பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காக இதுக்கு இங்கே கொண்டு வந்தது. அவர் இல்லைன்னா இந்த சென்டர் இங்கே வந்திருக்கவே வந்திருக்காது, வாய்ப்பே கிடையாது.
வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை,
ஸோ இது வேற எங்காவது ஒரு இடத்துல வச்சிருப்பாங்க. ஸோ ஃபார் சதர்ன் இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவுக்காக வந்து இங்கே மெயினாக திருப்பூருக்காக, திருப்பூர் மக்களுக்காக வந்து இங்கே அந்த CENTRE OF EXCELLENCE அப்படிங்கிறது நிறுவனம். இந்த CENTRE OF EXCELLENCE அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக இது வந்து ஒரு state of the art manufacturing செட்டப்னு சொல்லுவாங்க சார். அதாவது ஒரு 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 கம்பெனியில் ஒரு துணி தயாரிக்க தேவையான அனைத்து உபயோக உபகரணங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு 3 கோடி ரூபா அது ப்ராஜெக்டோட வேல்யூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து அனைத்து விதமான தையல் இயந்திரங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்வான்ஸ் டெய்லரிங் மிஷின்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து இனாகிரேட் பண்ணது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர் சேர்மன் டாக்டர் சக்திவேல் சாரோட இணைந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் இன்வைட் பண்ணி டாக்டர் KP Krishnan அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் secretary ministry of skill development and entrepreneurship.
ம்
So அவர் தான் வந்து இந்த சென்டரை வந்து இனாகிரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இந்த சென்டரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இரண்டு விதமான விஷயங்கள் வந்து இங்கே நம்ம பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ம் ம்
மெயினாக வந்து என்ன சார்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று, ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்னு சொல்லி, இன்னொன்று வந்து ட்ரைனிங் அப்படிங்கிறது.
ஓ, ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட். ம் ம்
இதில் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் மெயினாக ப்ராஜெக்ட் கன்சல்டேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம பண்ணுறோம். ப்ராஜெக்ட் கன்சல்டேஷனுங்கிறது என்ன சார்னா இந்த நிறைய இண்டஸ்ட்ரீஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அந்த ப்ரொடக்ஷன் ஷார்ட் ஃபால் அப்படிங்கிறது நிறைய இருக்குது.
ம் ம்
அதாவது அவங்கள்ட்ட தேவையான மிஷினரிஸ் இருக்கும், மேன் பவர்ஸ் வச்சிருப்பாங்க.
ம்
தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த லைன்லேருந்து வர ப்ரொடக்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபீடிங் பீசஸ் எல்லாமே இருக்கும். பட் லைன்லேருந்து வர அவுட்புட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப டிஃபிஷியன்சிஸ் இருக்கும் நிறையா. இந்த இப்போ 1000 டார்கெட்ஸ் வச்சாங்க அப்படின்னா ஒரு 800 இல்லை அவ்வளோதான் மீட் அவுட் பண்ணுவாங்க.
ம்
அந்த மாதிரி நிறைய டிஃபிஷியன்சி. ஸோ இந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட எக்ஸ்பர்ட் கன்சல்டன்சிஸ் பேனல் இருக்காங்க, நம்ம கிட்ட இருக்காங்க.
இருக்காங்க.
ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால் எந்த கம்பெனியோட ரெக்குயர்மெண்ட் இருக்கோ அந்த கம்பெனியில் போயிட்டு அதோட கம்பெனியோட லைன்ல எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அனலைசிஸ் எடுத்து கேஸ் ஸ்டடி பண்ணி இதோ அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் முழுக்க முழுக்க ஃபுல்லாக ஒரு ப்ரெசன்டேஷன் பண்ணி அதில் எங்கெங்கெல்லாம் லூப் ஹோல்ஸ் இருக்குது, எங்கெங்கெல்லாம் வந்து நம்ம வந்து இதை ஒன்றும் சரி செய்ய வேண்டியது இருக்குது அப்படிங்கிறத வச்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த என்டையர் கன்சல்டேஷன் கொடுப்பாங்க.
ம் ம்
இது வந்து எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இதனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனிஸோட உற்பத்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 30% வரைக்கும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 30% வரைக்கும்.
அருமையா அருமை அருமை.
ஸோ இந்த மாதிரி இதை வந்து ப்ராஜெக்ட் கன்சல்டேஷனில் பண்ணுறோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்ட் அப் இன்குபேஷன் அப்படின்னு சொல்றது.
ம்
யாராவது புதுசாக ஏதாவது தொழில் முனைவோர், அதாவது யாராவது வேணும் இன்ட்ரெஸ்ட் இருக்கா சார், எங்கிட்ட வந்து இவ்வளோ இடம் இருக்குது நான் பண்ணணும், எங்கிட்ட வந்து இவ்வளோ ஃபண்ட் இருக்குது, ஃபினான்ஷியல் பேக்கப் இருக்குது, என்னோட பட்ஜெட் இருக்குது, இது பண்ணணும்.
ம் ம்
தென் இது இல்லாமல் எங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர்ஸ் இருக்குது சார் நான் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு வரவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து நாங்கள் என்டையராக வந்து அவங்களுக்கு சொல்யூஷன்ஸ் கொடுத்துருவோம்.
ம் ம்
ஸோ இப்படி தான் லே அவுட் பண்ணணும், இவ்வளோ மிஷின்ஸ் தேவைப்படுது, இப்படி பண்ணணுங்கிறதுக்கு உண்டான அந்த ஸ்டார்ட் அப் சர்வீசஸ் நாங்கள் நிறைய பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ம் ம் ம்
ஈவன் சின்ன பொட்டிக் வைக்கிறதுலேருந்து கூட நாங்கள் சர்வீஸ் பண்ணுறோம், பெரிய லெவல் கம்பெனிஸ் வரைக்கும் சர்வீஸ் பண்ணுறோம்
ம் இங்க எத்தனை எந்திரங்கள், தையல் எந்திரங்கள், என்னென்ன எந்திரங்கள்லாம் இங்க இருக்கு?
சார். இங்கே வந்து மொத்தமாக 48 மிஷின் இருக்குது சார். 48 மிஷின்ஸ் are இதில் வந்து தையல் இயந்திரங்கள் இருக்குது.
ம் தையல் எந்திரங்கள். ம்
ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா SNLS machine அப்படின்னு சொல்றது, ஓவர்லாக் மிஷின்ஸ் இருக்குது, ஃபிளாட் லாக் மிஷின்ஸ் இருக்குது, ஃபிளாட் சீமர் இருக்குது, பார்டக் இருக்குது, பட்டன் ஹோல் இருக்குது, ஜிக்ஸாக் இருக்குது, DNLS இருக்குது, மல்டி த்ரெட் இருக்குது.
ம் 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 ஓ, அனைத்து எந்திரங்கள், உற்பத்தி எந்திரங்கள் எல்லாமே இங்க இருக்கு.
ஸோ எல்லா விதமான மிஷின்ஸும் வந்து எல்லாமே எல்லாமே கூட எல்லாமே எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கோம் சார். ஏன்னா என்னோட சேர்மன் வந்து இதில் வந்து ரொம்ப ரொம்ப கீனாக இருப்பார் அவர் இதில். ஸோ எல்லாமே இது வந்து ரொம்ப உபயோகப்படணும், இருக்கலே ரொம்ப அட்வான்ஸ் மிஷின் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அவர் வந்து பண்ண விஷயம் தான் இது எல்லாமே.
ம்
ஸோ அவரோட தலைமையில தான் நாங்கள் இயங்கிட்டு இருக்கோம் என்றைக்குமே.
ம் ம் ம்
ஸோ அப்படி வந்து மிஷின்ஸ்லாம் வச்சு நம்ம பண்ணியிருக்கோம் சார். இதில் வந்து இந்த ஸ்டார்ட் அப் இன்குபேஷன் சர்வீஸ்க்கும் நம்ம எல்லாம் லே அவுட் வச்சு கொடுத்துருவோம். தென் அதுக்கப்புறம் அடுத்து மாணவர்களுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக அந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ப்ராஜெக்ட்ஸ்லாம் பண்ணுவாங்க அந்த காலேஜ்லாம் படிக்கும்போது.
ம் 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 ம்
ஸோ அந்த ப்ராஜெக்ட் படிக்கும்போது அவங்களுக்கு என்னன்னா அந்த அவங்களோட ஐடியாஸ் இருக்கும் நிறையா, அது இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு பிளேசஸ் இருக்காது.
ம் ஆ
ஸோ ஏன்னா அது ஒரு பெரிய நெகட்டிவாக இருக்குது. ஸோ அப்போ என்னன்னா நம்ம காலேஜஸ் கூட இருக்குங்காட்டி என்ன பண்ணியிருக்கோம்னா எல்லாரும் வந்து நம்மளோட மேக்கர் ஸ்பேஸ்ன்னு சொல்லிட்டு நம்மளோட ஃபெசிலிட்டிஸ் அவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
இதே வந்து ஏதோ கார்மெண்ட் தைக்கிறாங்க, ப்ராஜெக்ட்ஸ் ஏதாவது வேணும், ரிசர்ச் பண்ணுறாங்கன்னா they can use our machines வந்து யூஸ் பண்ணி தென் அதை வந்து நம்ம எல்லாமே நம்ம மிஷின்ஸ் எல்லாம் கொடுத்துருவோம்.
அருமை.
அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ம். இந்த எம்ப்ராய்டரி எந்திரங்கள் கூட இங்க இருக்கிறதா கேள்விப்பட்டேன்.
பேண்டி ஆமாம் சார், இங்கே ஒரு 12 ஹெட் எம்ப்ராய்டரி மிஷின் ஒன்று வச்சிருக்கோம். ஸோ
எம்ப்ராய்டரி எந்திரங்களுக்குரிய பயிற்சியும் கூட, அதை இயக்கிறதுக்குரிய பயிற்சி, சுயதொழில் பண்றது மாதிரியான பயிற்சிகளும் கொடுக்குறீங்க இல்லையா?
கண்டிப்பாக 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 சார்.
ஆ.
எம்ப்ராய்டரி உண்டான பயிற்சி ப்ளஸ் வந்து இந்த சுயதொழிலில் அதை எம்ப்ராய்டரி கையில் போடுவாங்க சார், சில பிரைடல் ஆரி எம்ப்ராய்டரி அந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் இங்கே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
ரொம்ப சிறந்த முறையில் வந்து நல்ல எக்ஸ்பர்ட் ஃபேக்கல்டிஸ் வச்சு இங்கே வந்து அதுக்குண்டான ட்ரைனிங் பயிற்சிகள் நம்ம இங்கே கொடுத்துட்டு இருக்கோம்.
பயிற்சி திட்டங்களுக்குரிய காலங்கள் என்ன? பயிற்சியில சேருவதற்கான தகுதி என்ன?
சார், இங்கே உண்டான பயிற்சிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 240 ஹவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க சார். 240 ஹவர்ஸ், 540
ஒரு பயிற்சி காலம் என்பது 240 மணி நேரம்.
ஆமா, டெய்லரிங் படிச்சீங்கன்னா 240 மணி நேரம் படிப்பாங்க. மெர்ச்சன்டைசிங் படிச்சீங்கன்னா 540 ஹவர்ஸ் படிப்பாங்க. 540 ஹவர்ஸ் ப்ரோக்ராம்ஸ் இருக்கு. இது இல்லாம நம்ம
யாரு வேணாலும் வந்து படிக்கலாமா? அதுக்கு வயது வரம்பு இருக்குதா? வயது உச்ச
ஆமா சார். இப்போ என்னன்னா இது வந்து ஸ்பான்சர்ல பண்றாங்க. இப்போ தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகத்தினுடைய இதுல வந்து ஸ்பான்சர் உதவி திட்டத்துல பண்றாங்க அப்படிங்கிற காட்டி இதுக்கு ஒரு ஏஜ் லிமிட் இருக்கு சார். 18க்கு முடிச்சிருக்கணும், 18 கம்ப்ளீட் ஆயிருக்கணும். ஒரு 35க்குள்ள இருந்தாலும் அதுக்கு உண்டான பெனிஃபிட் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும்.
எல்லா பயிற்சிகளுக்குமே
அதே மாதிரி மெர்ச்சன்டைசிங் படிக்கிறதுக்கு டிகிரி கம்ப்ளீட் பண்ணிருக்கணும்.
35 வயசுக்கு மேல வந்து இப்ப எதையும் கத்துக்கிற முடியாது.
அதனாலதான் சார் அதை
ரைட், ஓகே.
ஸோ இந்த மாதிரி பயிற்சிகள் இங்கே போயிட்டு இருக்கு சார். இது இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா இதோட மெயின் அப்ஜெக்டிவ், இந்த தொடங்கினதோட மெயின் அப்ஜெக்டிவ் இந்த மிடில் லெவல் மேனேஜ்மெண்ட் இருக்காங்க சார். ஆக்சுவலாக மேனேஜ்மெண்ட், மிடில் லெவல் மேனேஜ்மெண்ட்ல சூப்பர்வைசர், மார்க்கெட்டிங், மெர்ச்சன்டைசர். ஸோ இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஏதாவது இவங்க ஸ்கில் அப்ஸ்கில் வேற ஏதாவது கொண்டு வரணும், மேலே அப்டேட் பண்ணிக்கணும்னா, ஏன்னா ஒரு கம்பெனில ஒரு 20 வருஷம் வேலை செஞ்சாங்க பட்சத்தில் எல்லாமே கத்துக்குவாங்க. பட் அதை சார்ந்த இந்த உலக தொழில் என்டையரா வந்து அந்த தொழில்நுட்பத்தை கத்துக்கணும், இப்போ என்ன வெளியே அப்கிரேட் ஆயிட்டு இருக்கு, அந்த அவங்க அப்கிரேட் பண்ணிக்கணும்னு நினைச்சாங்கன்னா ஸோ அவங்க கண்டிப்பா இங்க வரலாம். இங்க வந்து உண்டான அவங்களுக்கு உண்டான பயிற்சிகள்லாம் நம்ம கொடுக்குறோம். 3 நாட்கள், 5 நாட்கள்ங்கிற மாதிரி அதிகபட்சம் 15 நாட்கள் வரைக்கும் கொடுக்குறோம். ஸோ அது இங்க மட்டும் இல்லாம வெளியே வந்து அவங்க இண்டஸ்ட்ரீஸ்லயும் வச்சு பண்ணுவோம். ஏன்னா இங்க வர டைம் இல்லை சார், எனக்கு வீக்கெண்ட்ல மட்டும் வேணும், அந்த மாதிரிலாம் கூட கஸ்டமைஸ் பண்ணி நம்ம பண்ணி கொடுத்துருவோம் சார். மேனேஜ்மெண்ட் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் அது ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. அடுத்து ஸ்டூடெண்ட் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்னு ஒன்று பண்றோம் சார். ஸ்டூடெண்ட் டெவலப்மெண்ட் போது இங்க இருக்கிற தமிழ்நாடு, பெங்களூர், கேரளா எல்லா பக்கம் இருக்கிற சதர்ன் சோன்ல இருக்கிற எல்லா விதமான டெக்ஸ்டைல் இன்ஸ்டிடியூஷன்ஸ், டெக்ஸ்டைல்லாம் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்கோ எல்லா விதமான டெக்ஸ்டைல் இன்ஸ்டிடியூஷன் கூடயும் நம்ம வந்து எம்ஓஇ சைன் பண்ணிருக்கோம். ஸோ இந்த மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணதுல இதனால என்ன சார் பெனிஃபிட்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அந்த எம்ஓயூல வந்து நாங்க எல்லாமே அதில் கவர் பண்ணி வச்சிருக்கோம். என்னன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இண்டஸ்ட்ரியல் தொழில் சார்ந்த திறன்களை வந்து அவங்களுக்கு நம்ம இம்பார்ட் பண்ணணும், அவங்களுக்கு கொடுக்கணுங்கிறது அதோட மெயின் இது. இண்டஸ்ட்ரியல் ஸ்கில்ஸ் அவங்களுக்கு இம்பார்ட் பண்ணுங்கிறது. ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரியல் ஸ்கில்ஸை கொடுத்தா தான் வந்து நாளைக்கு வந்து டிகிரி முடிச்சுட்டு அவங்க இண்டஸ்ட்ரியில போய் சர்வைவ் ஆகுறது.
ஆமா,
அதுதான் இண்டஸ்ட்ரி. ஸோ இண்டஸ்ட்ரியோட டிமாண்டும் தான், தொழிற்சாலைகள் எல்லாம் விரும்புறது தான் சார். 20 பேர் எடுத்துட்டு வரோம், 3 மாசத்துல எல்லாம் போயிடுறாங்க சார், யாருமே இருக்கிறது இல்லை அப்படின்னு. இதுக்கு மெயின் ரீசனே அவங்களுக்கு இண்டஸ்ட்ரியல் ஸ்கில்ஸ் இல்லை சார்.
இல்ல,
இப்போ ஃபுல்லா அகாடமிக் சார்ந்தது தான் படிக்கிறாங்க ஃபுல்லாமே. ஸோ இதை வந்து நாங்கள் ஒரு கேப்பை ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டு இதுக்கு உண்டான பயிற்சிகளை நம்ம கொண்டுட்டு இருக்கோம். எல்லா காலேஜுக்கும் வந்து ஒவ்வொரு செமஸ்டருக்கும் பர்டிகுலர் கோர்சஸ்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் செமினார்ஸ், கெஸ்ட் லெக்சரர்ஸ், அப்புறம் இன்டர்ன்ஷிப் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறது, தென் வந்து பிளேஸ்மெண்ட்ஸ் பண்ணி கொடுக்கறது, அசஸ்மெண்ட் எல்லாத்துக்கும் நம்ம சப்போர்ட் கொடுக்கணும் சார். எல்லாத்துக்கும் வந்து நம்ம ஸ்டூடெண்ட் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் சப்போர்ட் வந்து ரொம்ப welcome பண்றாங்க. எல்லா காலேஜஸ்லையும் சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ்னா தெரியும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு நேம் பண்ணி வச்சிருக்கோம்.
எத்தனை மாணவர்கள் இங்கிருந்து நீங்க இப்போ 2018 தொடங்கப்பட்ட இந்த மையம் எத்தனை பேரை உருவாக்கி இருக்குன்னு நீங்க கருதுறீங்க?
சார்? இது வரைக்கும் 5000 ப்ளஸ், அதாவது 5000க்கு மேல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தான் நாங்கள் பண்ணியிருக்கோம்.
அருமை, அருமை.
5000க்கு மேல பண்ணியிருக்கோம். ஸோ அதுல நிறைய இந்த மாதிரி வந்து சுயதொழில் பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க ஆமா, 100க்கு மேல.
இருக்கிறாங்க இப்போ. இங்கிருந்து உருவாகி.
கண்டிப்பா சார், 100க்கு மேல இருக்கிறவங்க, ஒரு சின்ன லெவல்ல இருந்து பெரிய லெவல் வரைக்கும் கம்பெனி வச்சிருக்கிறவங்க, டொமஸ்டிக் எக்ஸ்போர்ட் கம்பெனிஸ், இந்த மாதிரி கம்பெனிஸ் வச்சிருக்கவங்க இருக்காங்க.
அருமை சார்.
சொந்தமா தொழில் வீட்டில் வந்து செல்ஃப் எம்ப்ளாய்டா இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
இப்ப நான் இப்போ பின்னலாடை டெக்ஸ்டைல் தொழில்துறையில நாளைய எதிர்கால தன்மை இப்ப நிறைய வந்து கிளீன் அண்ட் கிரீனு, அப்புறம் ரீசைக்கிள்டு, அப்புறம் ESG, இந்த மாதிரி நிறைய விழிப்புணர்வு தகவல்கள் உலகளாவிய வர்த்தகத்துல வளரணும்னா இதெல்லாம் நம்ம அப்கிரேட் ஆகணும்.
S,
அப்புறம் கார்பன் ஃபுட் பிரிண்ட் அந்த அந்த மாதிரியான நிறைய இதெல்லாம் வந்து உருவாகிக்கிட்டே இருக்குது. இப்போ நீங்க பொத்தாம் பொதுவா ட்ரைனிங் அப்படின்றத வந்து அவங்களுக்கு திறனாக நீங்கள் வழங்கி விடுகிறீர்கள். நேற்று கூட டாக்டர் சக்திவேல் அண்ணன் வந்து சொன்னாங்க, கடந்த ஒரு வாரமாக நான் வந்து இது சம்பந்தமான விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக நான் இந்தியாவின் பல நகரங்களுக்கு பயணம் பண்ணி அந்த ESGயை பற்றி நிறைய பேசினேன், விழிப்புணர்வு கொடுத்தோம். அது இல்லைன்னா வந்து எதிர்காலத்தில் சர்வைவல் ஆகிறது வந்து கொஞ்சம் சிரமம், அப்டேட் அது ஆகியே ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ESG training அதெல்லாம் வந்து நீங்க இங்க கொடுக்குறீங்களா? என்னென்ன விதமான ட்ரைனிங்லாம் கொடுக்குறீங்க? அந்த விழிப்புணர்வு தகவல்கள்லாம் நீங்க பகிர்ந்து.
கண்டிப்பா கண்டிப்பா சார். ஏன்னா இப்போ இருக்கிற நிறைய வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த emission control, carbon control, so அதில் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய நம்மள பையர்ஸ், அதாவது நம்மளுக்கு ஆர்டர் கொடுக்குறவங்களே வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ நிறைய வந்து பாத்தீங்க விதிமுறைகளை வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. மெயினாக வந்து இந்த சஸ்டைனபிலிட்டி ரிலேட்டடா நிறைய வந்து விதிமுறைகளை அவங்க கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அது சார்ந்த விஷயம் தான் அந்த ESG அப்படிங்கிறது, என்வரான்மெண்டல் சோஷியல் அண்ட் கவர்னன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றது. இதுதான் அந்த ESG அப்படின்னு சொல்லி சொல்றது. ஸோ இந்த ESG ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ AMHSSC எங்களோட கவுன்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இப்போ ரீசெண்டாக இந்த ஆகஸ்ட் 5ஆம் தேதி துவங்கி இந்த மாதிரி நம்ம 14ஆம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இந்தியா முழுவதும் இது சார்ந்த விழிப்புணர்வுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ சைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு Swiss based company, Switzerland based company கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொலாபரேட் பண்ணிட்டு இந்த ப்ளூ சைன் சர்டிஃபிகேஷன், ஏன்னா ப்ளூ சைன்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பையர்ஸ் இப்போ வந்து அந்த சர்டிஃபிகேஷன் கேட்குறாங்க, அவங்க லேபிள்ஸ்ல வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து என்ன சார்னா இந்த மாதிரி அவங்களோட சேர்ந்து கொலாபரேஷன்ல APC இவங்கெல்லாம் கொலாபரேஷன்ல வந்து நம்ம டி கொலாபரேட்ல தான். ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து நாங்கள் வந்து இந்த மாதிரி விழிப்புணர்வுல வந்து ASSC வந்து ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லாக கொண்டு வந்துட்டு இருந்தோம். ஸோ அதில் திருப்பூர் பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல பண்ணோம், மும்பையில் பண்ணோம், நொய்டா, கல்கட்டா, இந்த மாதிரி எல்லா ஸ்டேட்ஸ்லையும் மெயினான ஸ்டேட்ஸ் எல்லாத்தையுமே 7 ஸ்டேட்ஸ்ல பண்ணோம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சக்திவேல் சார் சேர்மன் சாரோட தலைமையில தான் வந்து இந்த என்டையர் ப்ரோக்ராம். ஏன்னா அவர் தான் பிளான் பண்ணார். Because sir வந்து சஸ்டைனபிலிட்டி, கோ கிரீன் அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா சார் வந்து ரொம்ப அதில் வந்து ரொம்ப காஷியஸாக இருப்பார். ஸோ அது சார்ந்த விழிப்புணர்வுகளை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சார் வந்து இப்போ கொண்டு வந்தாங்க. ஸோ அந்த ப்ரோக்ராம் வந்து திருப்பூர்ல நடந்தது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதனோட முதல் படியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இ லேர்னிங் அப்படிங்கிற ஒரு கோர்சஸ் பண்ணியிருக்கோம். இந்த ESG பத்தி என்ன சார் என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு அது ஒரு 8 செஷனாக இருக்கும் சார். அது ஒரு 8 செஷனாக வந்து அந்த இ லேர்னிங் கோர்சஸ் இருக்கும். ஸோ அதில் வந்து ஒரு 5 லைவ் வீடியோ செஷன்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இதுக்குண்டான ரெஜிஸ்ட்ரேஷன் போயிட்டு இருக்கு. இது ஒரு ஃபர்ஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 செப்டம்பர் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்றோம்.
ஆன்லைன் வயா ஆன்லைன்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம்.
இதுக்கு எதுவும் கட்டணம் எதுவும் இருக்குதா இல்ல இலவச இது?
இருக்கு இருக்கு. இது கட்டணம் தான் சார். இது கட்டணம் இருக்குது. 39,999 அப்படிங்கிறது அதனோட கட்டணம்.
ம் ம்.
40,000 ரவுண்ட் அப்ல வரும். ஸோ அதுதான் வந்து இதனோட பயிற்சி கட்டணம்.
இந்த இ-லேர்னிங்க வந்து எங்க இருந்து கொடுப்பாங்க?
இது வந்து என்ன சார்னா வீக்கெண்ட் ப்ரோக்ராம் sir. Full and Full வீக்கெண்ட்ல நடக்கும்.
ah ah. ம்.
இந்த வீக்கெண்ட் பயிற்சிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்க ஆன்லைனுக்கு வந்து வீட்லேயே இருந்தே பண்ணலாம். ஸோ உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஒவ்வொரு வார கடைசியிலும் வந்து பண்ணுவோம்.
ஆ. ம்.
1 hour 1 hour session போகும். ஸோ இதில் வந்து இஎஸ்ஜிங்கிறது எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், இதில் என்னென்ன வந்து இதில் கோல்ஸ் எல்லாம் என்னென்ன இருக்குது, இது வந்து தொழில்துறை எனக்கு எவ்வளோ பெனிஃபிட்டாக இருக்கும், ஸோ இதெல்லாமே வந்து அதில் தெளிவாக சொல்லிடுவாங்க சார்.
ம். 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 ம்.
அந்த இஎஸ்ஜிலாம் பட்டு இதனோட கண்டிஷன்ஸ் என்ன, டேர்ம்ஸ் என்ன, என்னெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கிறது எல்லாமே வந்து தெள்ள தெளிவாக அந்த இஎஸ்ஜி ப்ரோக்ராமில் கொண்டு வந்துருவாங்க.
ம். ம்.
ஸோ இதுதான் அந்த இ லேர்னிங். இப்போ நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணியாச்சு. இப்போ அந்த ப்ரோக்ராம் முடிஞ்சிச்சு.
பண்ணிருக்கீங்க. ம்.
முடிஞ்ச ஒரு 2-3 டேஸில் நாங்கள் அடுத்து போயிட்டு இருக்கு சார்.
அது இம்ப்ளிமெண்ட் போயிட்டு இருக்குது. இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டீங்க.
கண்டிப்பாக எங்கள் சேர்மன் தலைமையில், ஆமாம் சார், ஒரு பெரிய ஒரு டீம் ஒன்று ஃபார்ம் பண்ணிட்டு ஸோ இந்தியா ஃபுல்லாக நம்ம வந்து இந்த இஎஸ்ஜியோட இம்பாக்ட் நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பண்ணிட்டு
ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கு. இஎஸ்ஜியை ஏன் கற்றுக்கொள்ள வேண்டும்? அது இல்லைன்னா இப்ப நேற்றைய ஒரு அண்ணனுடைய உரையிலேயே அந்த இஎஸ்ஜியை மையப்படுத்தி தான் எல்லாருக்கும் வந்து தகவல்களை பகிர்ந்து கொண்டார். அதை கூட நம்ம சேனல்ல அவருடைய உரையை நம்ம வந்து டெலிகாஸ்ட் பண்ணி இருந்தோம். இந்த இஎஸ்ஜி வந்து எவ்வளவு எந்த அளவுக்கு வரும் நாட்கள்ல முக்கியமானது?
சார். இப்போ இந்த இஎஸ்ஜிங் அப்படிங்கிறது என்ன சார்னா, இப்போ எல்லா விதமான பையர்ஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த சஸ்டைனபிலிட்டி ரிலேட்டடாக நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா. ம்.
ஸோ நிறைய அவங்களோட சர்டிஃபிகேஷன் ப்ராசஸ்ல, கம்ப்ளையன்சஸ்ல எல்லாத்துலேயுமே இந்த கிரீன், அந்த சஸ்டைனபிலிட்டி, என்விரான்மெண்டல் சஸ்டைனபிலிட்டிங்க நிறைய இப்போ அதெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க.
ம். ம். ஆ.
அதனால தான் சர்க்குலாரிட்டி இதெல்லாம் கொண்டு வந்தாங்க, ரீசைக்கிள் பண்றது எல்லாமே கொண்டு வந்தாங்க.
ஆ. ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கார்பன் ஃபுட் பிரிண்ட் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி, அதை பேஸ் பண்ணி இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த டிஜிட்டல் ப்ராடக்ட் பாஸ்போர்ட் அப்படின்னு சொல்லி கொண்டு வருவாங்க, டிபிபின்னு சொல்லி சொல்றது.
ம். ம். ம்.
ஸோ அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் டிபிபி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம we cannot எந்த விதமான ப்ராடக்ட்டும் நம்ம வந்து யூரோப்பு, ஜெர்மன்ஸ்லாம் எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது. அவங்க எடுத்துக்க மாட்டாங்க.
ம்.
ஆஸ் வெல் as அது வந்து will be follow.
ஆ. ஓ, இந்த நாம்ஸ்ல இல்லைன்னா எடுத்துக்க மாட்டாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா எடுத்துக்க மாட்டாங்க. ஃபியூச்சர்ல கொண்டு வர போறாங்க சார்.
ஓ. ஆ. ம்.
ஸோ கண்டிப்பா கண்டிப்பா அது வந்துடும்.
2027. ஆ.
தென் ஆஸ் வெல் as வந்து அடுத்து இது ஃபாலோடு பை யூஎஸ் கொண்டு வந்துருவாங்க.
ம்.
Europe and US most of the orders எல்லாமே நம்மளுக்கு யூஎஸ் யூரோப்ல தான் வந்துட்டு இருக்கு.
வந்துட்டு இருக்கு. ம்.
ஸோ அதனால இப்போ இதை கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து இதுக்கு நம்ம ஒன்றும் பண்ணி அது யூஸ்லெஸ்.
இப்போது அதை ட்ரைனிங் எடுத்து தயார் நிலையில இருக்கும் பொழுது அந்த தகுதி அடைஞ்சிரும்.
அது கண்டிப்பா கண்டிப்பா சார். அதை கொண்டு வந்தது தான் மெயின். அதாவது இந்த கார்மெண்ட் ப்ரொடியூஸ் பண்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த விதமான எக்கோ ஃப்ரெண்ட்லி ஸ்டாண்டர்ட்ஸ்லாம் நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம், எல்லா சஸ்டைனபிலிட்டி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் ஃபாலோ பண்ணியிருக்கேன்னு சொல்லி சொல்லி அதை கொண்டு வரதான் இந்த ஏஜின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இதுக்குண்டான விஷயங்கள்லாம் தான் இப்போ நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். முன்கூட்டியே எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கப்புறம் நம்ம பண்ணுறது முன்கூட்டியே இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்.
அருமை அருமை.
பட் கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும்.
அதான் நீங்க ஸ்டார்ட் பண்ணியாச்சுல, கண்டிப்பா அத.
ஆமாம், இதை பற்றி இன்னும் மேலே தெரிஞ்சுக்கிறது தான் சார் அந்த ப்ரோக்ராம். இந்த இ லேர்னிங் இதனோட முக்கியத்துவம் என்ன, இது எதுக்காக பண்ணணும், இது என்டையரா ஃபியூச்சர்ல வந்து அது எந்த அளவுக்கு இதனோட இது இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தான் பார்க்கறது அந்த ப்ரோக்ராம்.
அருமை அருமை. ஓ. ஓ. ம். ம். மிக்க மகிழ்ச்சி. நிறைய தகவல்களை நீங்க வந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். CENTRE OF EXCELLENCE குறித்த வேற ஏதாவது தகவல்கள் இருந்தா நம்ம தொழில்துறையினருக்கும் நேயர்களுக்கும். இப்போ இலவச பயிற்சியா கொடுக்குறீங்க நீங்க, ஒரு பயிற்சி திட்டத்துக்கு எவ்வளவு பேரு நீங்க வந்து இது பண்றீங்க ஒரு வகுப்புக்கு?
வகுப்புக்கு சார்.
கால அவகாசம் என்ன? ஒரு வகுப்புக்கு ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வந்து கலந்துக்கலாமா இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் ட்ரைனிங்ல?
கண்டிப்பா கண்டிப்பா. இது என்னன்னா தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகத்தினுடைய அவங்க வந்து ஸ்பான்சர் பண்ணி இந்த ப்ரோக்ராம் வந்து நாங்கள் ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
அதை பத்தி சொல்லுங்க. ம்
ரெண்டு கோர்சஸ் இங்கே நடத்திட்டு இருக்கோம்.
ம் ம்
ஒன்று வந்து ஸ்பெஷலைஸ்டு சூயிங் மிஷின் ஆப்ரேட்டர் அப்படிங்கிற ப்ரோக்ராம் ஒன்று.
ம்
இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம அப்பேரல் மெர்ச்சன்டைசிங்கிற ப்ரோக்ராம்.
ம் ம்
இந்த அப்பேரல் மெர்ச்சன்டைசிங்கிற ப்ரோக்ராம் வந்து டிகிரி படிச்சிருக்கணும்.
ம்
அஸ் வெல் அஸ் வந்து அவங்களுக்கு 6 மாத கோர்ஸ் பயிற்சி, 6 மாத கால அவகாசம் இருக்கும்.
ம்
தென் அதுக்கப்புறம் அந்த எஸ்எஸ்எம்ங்கிறது 3 மாத கோர்ஸ்.
ம்
ஸோ இதை முடிச்சதுன்னா என்ன சார்னா இங்கே எல்லாமே இந்த எல்லா விதமான மிஷின்லையும் ஆப்ரேட் பண்ண கற்றுக் கொடுத்து அவங்களுக்கு நம்ம தொழில் வாய்ப்பு வழங்கிடுவோம், எம்ப்ளாய்மெண்ட் ஜெனரேட் பண்ணுவோம் சார்.
ம்
அதுதான் மெனி இண்டஸ்ட்ரீஸ்க்குலாம் நிறைய சப்போர்ட் பண்ணுங்கிறக்காக அந்த வேலைகள்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த ரெண்டு கோர்ஸ் தான் வந்து இலவச இதில் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் ஒரு கிளாஸ்க்கு வந்து 30 பேர் வந்து நம்ம அலாட் பண்ணுவோம். 30 நம்பர்ஸாக தான் ஒரு பேட்ச்.
ம் ம்
மொத்தமாக நம்மளுக்கு 1000 டார்கெட்ஸ் கொடுத்துருக்காங்க டிஎன்எஸ்டிசில இருந்து.
ம் ஓ ஓ
அது நம்ம பண்ணிகிட்டே இருக்கோம் சார், நிறைய நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம். அது இல்லாமல் நிறைய ஸ்கீம்ஸ் டைரெக்டாக பண்ணுறவங்களுக்கு இந்த எம்ப்ராய்டரி பண்ணி தரது, இதெல்லாம் டைரெக்டாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ம் ஓ அது ஃபீஸ் பேஸ்லயும் பண்றீங்க.
டைரெக்டாக ஃபீஸ் பேஸில் ரொம்ப மினிமலாக இருக்கும். ரொம்ப மினிமம் 13,000 ரூபா அந்த எம்ப்ராய்டரி கற்றுக்கிறதுனா நம்மகிட்ட வெறும் 3500 சொல்லி கொடுப்போம்.
ம் அருமை அருமை சார்.
அது இந்த மாதிரி பொட்டிக்கை பற்றி கற்றுக்கிறதுனா நிறைய பிஹெச்டிலேருந்து ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து படிக்கிறாங்க. ஸோ அதை வெளியே போய் கற்றுக்கிறதுனா கிட்டத்தட்ட 20,000 25,000.
ம்
பட் நம்ம கிட்ட வெறும் 5,000 நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம்.
இந்த கேட் ட்ரைனிங் கூட இருக்கு இல்லையா உங்க?
அது இருக்கு சார்.
அது எப்படி, அது என்ன?
அது கேட் வந்து ஒரு அது 1 மந்த் ட்ரைனிங் சார். அது 12,000 சொல்லி கொடுப்போம்.
ஆ ம்
12,000ல உங்களுக்கு எல்லா விதமான pattern making, grading, market plan எல்லாமே சொல்லி கொடுத்துருவோம் கேட்ல.
ம் ம்
அந்த சர்வீசஸ்க்கு ஃபேஷன் இலுஸ்ட்ரேஷன் இருக்குது, கோரல்ட்ரா சர்வீசஸ் இருக்குது, இந்த மாதிரி ஃபேஷன் டிசைனிங் சர்வீசஸ் எல்லாமே நம்ம இப்போ வந்து சொல்லி கொடுத்துருக்கோம் சார், பெய்ட் பேசிஸில்.
நேயர்களே, நிறைய தகவல்களை நம்முடைய CENTRE OF EXCELLENCE மையத்தினுடைய இணை இயக்குனர் அவர்கள் வந்து நமக்கு நிறைய தகவல்கள் வழங்கியிருக்கிறாரு. மேலும் தகவல்கள் வேணும்னா இந்த CENTRE OF EXCELLENCEனுடைய தொலைபேசி நம்பர் இந்த காணொலி வாயிலாக உங்களுக்கு இப்போது காட்சிப்படுத்தப்படுகிறது. நீங்க இந்த மையம் வந்து Tiruppur 60 அடி ரோடு, PN road பகுதியில் இருக்கக்கூடிய 60 அடி ரோடுல ஒரு பெரிய மையமாக அது செயல்படுகிறது. தொழில்துறையினரும் தொழில் முனைவோர்களும் வேலை பின்னலாடை தொழில்துறையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஆர்வம் உள்ளவர்களும் இந்த மையத்தை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சார், நிறைய தகவல்களை நீங்க அழகா பதிவு பண்ணீங்க. உங்களுடைய நல்ல முயற்சிகளும் டாக்டர் சக்திவேல் அவர்கள் அண்ணன் வந்து இதை வந்து எந்த கனவோடு இதை இங்கே நிர்மாணித்தாரோ அந்த பணிகள் அங்கே போயிட்டு இருக்குது. உண்மையிலேயே இப்படிப்பட்ட தலைவர்களுடைய முயற்சியினாலதான் AEPC ஏன் ஒரு ஒரு பெரிய சரித்திரம் தான், நிறைய சரித்திரத்தை உருவாக்குறதுக்கு இது ஒரு மையமாக இருக்கிறது.
கண்டிப்பா கண்டிப்பா சார், கண்டிப்பா.
அந்த முயற்சிக்கு நீங்கள் எல்லாம் பக்கபலமாக இருக்கிறீர்கள். நாங்களும் அதை பக்கபலமாக இருந்து இதை வந்து தொழில்துறையினருக்கும் பொதுமக்களுக்கும் கொண்டு செல்லுகிறோம். உங்களுடைய நல்ல முயற்சிகளுக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you.
வணக்கம், வணக்கம் நேயர்களே, வணக்கம்.